முதல் வசனத்திலிருந்து சாலமோனின் நீதிமொழிகள். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனம் உள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாக இருக்கிறான். ஞானத்தை குறித்து நீதிமொழிகள் அநேகம் இருக்குது. நீதிமொழிகள் எல்லாமே தேவனுடைய ஞானத்தினால எழுதப்பட்டவைகள். அப்போது இந்த ஞானத்தை குறித்து முதல் அதிகாரங்களிலே நம்ம வாசிக்கிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் மெய்ஞானத்தை வைத்து வைக்கிறார் என்று பார்க்கிறோம். அதே மாதிரி கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தின் ஆரம்பம் என்பது. பரிசுத்த, அதாவது தேவனை பற்றின அறிவு தான் நம்மை பரிசுத்தத்துக்குள்ள வழி நடத்துகிறது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போது ஞானம் என்பதும் தேவனுக்கு பயப்படும் பயம் என்பதும் பரிசுத்தம் என்பதும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்குது. அதனால தான் முதல் வசனம் என்ன சொல்லுது? ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். பரலோக தகப்பனுக்கும் சந்தோஷத்தை நம்ம கொண்டு வருவோம், பூமியில் உள்ள நம்முடைய தகப்பனுக்கும் நம்ம சந்தோஷத்தை கொண்டு வருவோம். ஆனால் மூடத்தனம் என்பது ஆப்சன்ஸ் ஆஃப் the wisdom. அப்படி இருக்கிறவங்களுக்கு காரிருள் அல்லது மூடத்தனம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவன் எல்லோருக்கும் சஞ்சலத்தை தான் கொண்டு வருவான் என்பதை பார்க்கிறோம். அடுத்தது, அநியாயத்தின் திரவியவங்கள் ஒன்றுக்கும் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். அப்போ சேர்க்கக்கூடிய செல்வம் அது கர்த்தருடைய பார்வையில் உத்தமமானதை செய்கிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. மற்றவர்களுக்கும் கிடைக்கும். அது அநியாயத்தின் வழியாக வந்ததாக இருந்தால் அது ஒன்றுக்கும் உதவாது என்பதை பார்க்கிறோம். ப்ராவர்ப்ஸ் 13:11 சொல்லுது, வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். அப்போது சேர்க்கக்கூடிய திரவியங்கள் அல்லது நம்முடைய வெல்த் அது நீதியினாலே அல்லது உழைப்பினாலே என்பது இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம். ஆனால் வஞ்சித்து பிறருடைய பொருட்களை எடுத்துக்கொண்டால், பிறனுக்கு சேர வேண்டியதை நம்ம அபகரித்து கொண்டால் அந்த பொருள் பலனை தராது என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். எரேமியா 17:11 சொல்றாரு, அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அவயங்காத்தும் குஞ்சு பொறிக்காமல் போகிற கௌதாரிக்கு சமமாய் இருக்கிறான். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டு தன் முடிவிலே மூடனாய் இருப்பான். இப்போ ஒரு மனிதன் அநியாயமாய் செல்வத்தை சேர்க்க முடியுமா என்றால் முடியும். ஆனால் சேர்க்கக்கூடிய செல்வம் அவனுக்கு எந்த வகையில் பயன் தருது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், ஒரு தன்னுடைய செல்வம் அவனுக்கு பயன்படும் என்று நினைக்கிறான், ஆனால் அதை மற்றவனுக்கு விட்டு விட்டு தான் அவன் போகிறான். ஆண்டவராகிய இயேசப்பா சொன்ன உவமையிலையும் அதை சொன்னார். ஒரு ஐஸ்வர்யவான் வந்து தனக்கு மிகுதியான ஆஸ்தி இருக்கு என்று சொல்லி அவன் நினைத்தான், ஆனால் அது அவனுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. அடுத்து, கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விட மாட்டார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். இந்த வார்த்தை நம்ம எல்லாருக்கும் மிகுந்த ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். என்ன, நமக்கு வாழ்க்கையிலே பொருளாதாரத்தில் பின்னடைவுகள் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மை பசியிலே வருந்த விட மாட்டார் என்பது அவருடைய வார்த்தையாக இருக்குது. ஆகையினால அவர் என்ன செய்வார்? நம்மை தேவைகளை சந்திப்பார் என்பதே. துன்மார்க்கருக்கு என்ன நடக்குது? அவர்களுடைய செல்வம் அவர்களை விட்டு அகற்றப்படுகிறது. அதே சங்கீதம் 37:16 வாசிக்கிறோம், நீதிமானுக்குள்ள சிறிதளவு செல்வம் அநேகராய் இருக்கிற துன்மார்க்கருடைய செல்வத்தை பார்க்கிலும் நன்மையானது என்பது. அப்போ பை ரைச்சியஸ்னஸ் நம்ம சேர்க்கக்கூடிய வெல்த் தான் பிரயோஜனமே தவிர அன்ரைச்சியஸ் வெல்த் உதவாது என்பதை இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லேசினஸ், இதனால் வரக்கூடிய ப்ராப்ளம் என்னென்ன அப்படிங்கிறத குறித்து சொல்கிறார். சோம்பேறித்தனம். சோம்பற்கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். அப்போது every day in our daily life how much we are putting efforts. எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம நிச்சயமாகவே ஒரு எஃபர்ட் தேவைப்படுகிறது, பிரயாசம். அந்த பிரயாசத்தை நம்ம கர்த்தருக்கென்று மனமகிழ்ச்சியோடு செய்யும் பொழுது அது செல்வத்தை கொண்டு வரும், அல்லது அதற்கு ஏற்ற பலனை நம் வாழ்க்கையில் கொண்டு வரும் என்று பார்க்கிறோம். சரி, அதே நேரத்தில் சோம்பேறித்தனமாக நம்ம வந்து ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம அசட்டை பண்ணி சோம்பேறியாக நம்ம இருந்து அதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொன்னால் அது பிரயோஜனமற்றது, அது நம்மை ஏழையாக்கும் என்று பார்க்கிறோம். அடுத்தது, கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ லட்சையை உண்டாக்குகிற மகன். இது நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. அதனதன் காலத்தில் அதனதை செய்ய வேண்டும். நான் வந்து எந்த நேரத்தில் ஒர்க் பண்ணணுமோ அந்த நேரத்தில் போய் தூங்கிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு லட்சியை தான் அது கொண்டு வரும். ஸோ நான் இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நானும் இப்படி இருக்கணும். I have to be doing right thing at the right hour and I also must encourage my family. இதுவும் இருக்குது பாருங்கள், ரெண்டுமே நம்ம செய்ய வேண்டியது இருக்குது.
6ஆம் வசனம், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். அப்போ when we are walking in righteousness, நீதியில நடக்கிற பொழுது ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிறோம். ஸோ இப்போது ஆசீர்வாதங்கள் என்பது not necessarily material wealth, but தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சுதந்திரம். ஏன்னா கர்த்தர் நீதிமான்கள் மீது பிரியமாயிருக்கிறாரு. அவர்களோடது ஜெபத்துக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்குது. அவர்கள் நடக்கிற பாதையில் அவர் பிரியமாக இருக்கிறாரு. இவைகள் எல்லாமே நமக்கு ஆசீர்வாதம். ஏன்னா சர்வ வல்லமை பொருந்தின தேவன் நம்மேல் நோக்கமாக இருப்பதற்கு நாம் எம்மாத்திரம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு நீதிமானாக இருப்பதனால இந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், அவருக்கு நண்பர்களாக இருக்கிறோம். அப்போது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நிலவரப்படுகிறது. கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். ஆனால் ஒரு நீதிமானா நம்ம இல்லாமல் நம்ம நடக்கும் பொழுது கொடுமை நம்மை என்ன செய்கிறது? கவர் பண்ணிடுது. இப்போ நம்ம பேசுகிற வார்த்தையிலையும் பிரயோஜனம் இல்லை, நம்ம மற்றவங்களுக்கும் பிரயோஜனப்பட மாட்டோம், நமக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்களாக இருப்போம் என்பதை. 7ஆம் வசனம், நீதிமானுடைய பெயர் புகழ்பெற்று விளங்கும், துன்மார்க்கருடைய பெயரோ அழிந்து போகும். நம்ம வேதத்தில் பார்க்கிறோம், கர்த்தருடைய பார்வையில் விசுவாசத்தினால நீதிமான ஆனவங்களுடைய நாமங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் துன்மார்க்கமாக நடக்கிறவருடைய பேர் கூட சில சமயங்களில் நம்ம பார்க்கிறோம் எழுதப்படுவதில்லை. லாசரு உவமானத்தில் தான் பார்க்குறோம், லாசருடைய பேர் இருக்குது, அந்த செல்வந்தனுடைய பெயர் அங்கே இல்லை. அப்போது அவங்களுக்கு உடைய பெயர் நிலைத்திருப்பது இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பூமியை வைத்து நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா பூமியில் பார்த்திங்கன்னா இது அநீதியான உலகம் இல்லைங்களா? இங்கே ஒரு ரொம்ப ஒரு ஃபேமஸானவங்க பேரை சொல்லிகிட்டு இருப்பாங்க பல ஜென்ரேஷன்ஸ்க்கு. அதல்ல, கர்த்தருடைய பார்வையில் நீதியாக இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களுடைய பேர் தான் நிலவரப்படுகிறது. அடுத்தது 8ஆம் வசனம், இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறான், அலப்புகிற மூடனோ விழுவான். So being wise in our heart, இருதயத்திலே ஞானம். அப்படி இருக்கும்போது நம்ம தேவனுடைய கற்பனைகளை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அதனால பலன் உண்டாகிறது. ஆனால் அலப்புகிற மூடன் என்கிறவன் தனது நாவை வெறுமனே திறக்கிறவன் அல்லது ஞானமற்று பேசக்கூடியவன் என்ன செய்வான்? அவன் விழுந்து போகிறவனா இருக்கிறான். 9ஆம் வசனம், உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான், கோணலான வழிகளில் நடக்கிறவனோ கண்டுபிடிக்கப்படுவான். ஸோ உத்தமத்தில் நடப்பதனாலே நமக்கு உண்டாகக்கூடிய ஒரு பெரிய பலன் என்ன?
நம்முடைய பாதைகளை கர்த்தர் செவ்வைப்படுத்துவதனாலே நம்ம விழுந்து போவதில்லை. நம்ம வாசிக்கிறோம், வெளிச்சத்திலே நடக்கிறவன் இடறமாட்டான் என்று சொல்லி. வெளிச்சம் என்பது கர்த்தருடைய வார்த்தையின்படி உத்தமமாய் நடப்பது. அப்படி நம்ம நடக்கும்போது நம்முடைய பாதைகள் பத்திரமாய் இருக்கும். அந்த நேரத்தில் கர்த்தர் நம்மை காக்கிறார். ஏன்னா நடந்து போகிற பாதையில் என்ன இருக்குது எனக்கு தெரியாது. முள் இருக்கலாம், கரடு முரடான கற்கள் இருக்கலாம், அல்லது ஒரு சீரான பாதையாகவும் இருக்கலாம். ஆனால் நடந்து போகிற என்னை கர்த்தர் பாதுகாத்து நடத்துகிறார் நான் உத்தமத்தில் இருக்கும்போது. ஆனால் நான் கோணலான பாதையில் நடக்கிறவனாக இருந்தால் என்னால் அதை சொல்ல முடியாது. இடரல்கள் வரும் பொழுது நான் இடறி விழுந்து விடுவேன் என்பதுதான். அடுத்து 10ஆம் வசனம், கண்ஜாடை காட்டுகிறவன் நோவு உண்டாக்குகிறான், அலப்புகிற மூடன் விழுவான். இந்த கண்ஜாடை என்பது ஒரு கண் சிமிட்டுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜெஸ்டரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சும்மா கண்ணடிக்கிறது தப்புன்ற மாதிரி அர்த்தம் இல்லை. இந்த கண்ஜாடை என்பது எதற்கு ஒப்புமையாக சொல்லப்படுதுன்னா, ஒரு விதமான ஒரு வஞ்சகமான ஒரு சிக்னல், உள்ள ஒன்றை வைத்து வெளியில் ஒன்றை பண்ணக்கூடிய ஒரு சிக்னல். அந்த மாதிரி பண்ணுறவனுக்கு என்ன உண்டாகும்? அவனால் பிரச்சனைகள் வரும். ஏன்னா he is பதிவிடை வச்சிருக்கான். பதிவிடை வச்சிருக்கவன் தான் என்ன செய்வான்? அப்படி கண் சிமிட்டி எதையாவது ஒன்றை காமித்து கொடுப்பான். அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று இருக்கும் என்பது தான் இதை காண்பிக்குது. அதே மாதிரி வெறும் வார்த்தைகளை பேசக்கூடிய மூடனை குறித்து நம்ம ஏற்கனவே வாசிக்கிறோம். ஸோ அதுவும் இதில் சொல்லப்படுகிறது. அடுத்து அதுக்கு ஒப்பான இன்னொரு வசனம் என்னென்னா, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் செவ்வையாக இருக்க வேண்டும் என்பதற்கு மத்தேயு 12:36 நீங்கள் பேசும் ஒவ்வொரு கேடான வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாளில் பதில் கொடுக்க வேண்டும் என்று நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆகையினால வெறுமனே நம்ம வீண் வார்த்தைகளை பேசக்கூடாது என்பதையும் பார்க்கிறோம். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். ஸோ இதுவும் அதுதான். நம்ம இருதயம் கர்த்தருடைய வார்த்தையினால நிறைந்திருக்கும் பொழுது அது ஒரு ஜீவ ஊற்றாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட இருதயத்திலிருந்து தான் நல்ல வார்த்தைகள் பிறந்து வரும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று கர்த்தர் சொல்றாரு. அப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் செம்மையாய் இருப்பதற்கு, ஜீவனுள்ளதாய் இருப்பதற்கு அவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலே நம்ம வைத்து வைத்தால் அப்போ நம்ம இடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அதே மாதிரி தான் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்றும் வாசிக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? இருதயத்தில் தேவையில்லாத குப்பையான விஷயங்களை நம்ம அதிகமாக போட்டு வைத்தால் தீமையான விஷயங்கள் தான் வரும். நம்ம ஒரு தீமையான செய்தியை குறித்து பார்த்து வாசித்துக்கிட்டே இருக்கோன்னு வைங்க, அல்லது ஒரு மீடியாவை பார்த்துக்கிட்டே இருக்கோன்னு வைங்க, நம்ம பேசும்போது நம்முடைய வார்த்தையிலே அது வெளிப்பட தொடங்கிவிடும். நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எதையாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம், அது நம்ம ரொம்ப பாதிச்சிருச்சுன்னா அதை பற்றி தான் பேசிக்கிட்டே நம்ம இருப்போம். அதனால தான் எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்னு கர்த்தர் சொல்கிறாரு. அப்போது இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடிய அல்லது நமக்கு கொஞ்சமும் பிரயோஜனப்படாத விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்காம, ஒரு செய்தியை கேட்டோம், அதோடு முடிந்தது. அடுத்த காரியம் அதிகமாக தியானிக்க வேண்டியது கர்த்தருடைய வசனம் தானே தவிர வேற எதுவும் இல்லை என்பதை பார்க்கிறோம். சரி, அடுத்தது பகைமை உணர்ச்சி என்பது விரோதங்களை கொண்டு வரும், ஆனால் அன்போ சகல பாவங்களையும் மூடும். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு சகல பாவங்களையும் மூடியிருக்கிறது. பாவம் பெருகின இடத்திலே கிருபை பெருகிற்று என்று பார்க்கிறோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு சகல பாவங்களையும் இன்று மூடியிருக்கிறது. அதே மாதிரி நாமளும் அன்பு கூறுகிறவர்களாய் இருந்தால் அநேகருடைய பாவங்கள் மூடப்படும். எப்படி? ரெண்டு அன்பு இருக்குது இல்லைங்களா? ஒன்று தேவ அன்பு, இன்னொன்று பிறர் அன்பு. இப்போ நம்ம தேவ அன்பு நம்ம இருதயத்தில் இருக்கும்போது பிறரிடத்துலேயும் நம்ம அன்பு கூறுகிறோம். அப்போ நம்ம வார்த்தை கனி உள்ளதாக இருக்குது, அன்பு கூறக்கூடியதாக இருக்குது. உண்மையான அன்போடு மற்றவரிடத்துல விசாரிக்கிறோம். இதுக்கு முன்பு என்ன சொல்லியிருப்போம்? சும்மா ஒரு உலகத்துக்கு ஏற்றபடி எல்லாரையும் வாங்க போங்க நல்லா இருக்கீங்களான்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பேசியிருப்போம். ஆனால் இப்போது எல்லோரும் கர்த்தருக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்ம சொல்லும் பொழுது சும்மா வெறுமன வாய் வார்த்தையில் சொல்ல முடியாது. We will truly be concerned about others. அப்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் நம்மை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில் ஜீவனுள்ள வார்த்தைகளை பேச, அவங்களை ஆசீர்வதிக்க, அவங்களுக்கு ஜெபம் பண்ண, அல்லது அவங்களுடைய துன்பங்களை விசாரித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல, இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அவர்களுடைய பாவங்களும் மூடப்படும் என்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த பகை உணர் விரோதங்களை வைத்திருக்கிறவர்களால் என்ன உண்டாகும்? விரோதம்தான் இன்னும் அதிகமாக வளர்ந்து கொண்டு போகும் என்பதை பார்க்கிறோம். சரி, அப்போ அடுத்த வசனம், புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம், மதிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. அப்போ ஞானம் யாரிடத்திலிருந்து வெளிவருது? புத்தி உள்ள ஒருத்தனிடத்திலிருந்து வருது. அது எங்கிருந்து வருது? கர்த்தரிடத்திலிருந்து வருதுன்னு பார்த்தோம். அதே நேரத்தில் மதிகேடனுக்கு கிடைக்கக்கூடியது என்ன, ரிவார்டு என்னன்னு சொல்லி பார்த்தா தண்டனைகள் தான் வந்து சேருது. ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள், மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது. இதுவும் ஞானத்தினால வரக்கூடிய பலன்.
ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும். சரி, இப்போ ஐஸ்வர்யத்தினுடைய நெகட்டிவ் சைடு தான் நம்ம அடிக்கடி பார்க்கிறோம். ஆனால் there is also good number of good things can come from இது ஐஸ்வர்யம். எப்படின்னு பார்த்தா, when someone is wealthy, they are able to have their protection. அதன் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க சேர்த்து வைத்து கொள்வதனால அவர்களுக்கு அது ஒரு பட்டணம், அரணான ஒரு பட்டணம் போல இருக்குது என்று சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணுது. ஸோ வல்னரபிலிட்டி என்பது ஏழைகளுக்கு உண்டாயிருது. காரணம் என்ன? As they don't have enough protection இது வந்து வருகிறது என்பது. அப்போது இதுக்கு ஒரு இந்த வார்த்தையை நம்ம வாசிக்கும் போதெல்லாமே நம்ம வந்து என்ன புரிந்து கொள்ளக்கூடாது, ஓகே ஐஸ்வர்யவான் ஆகிறது தான் முக்கியம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. காரணம் என்ன? It's always contextual when we read things in Bible. இப்போ 15ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட ஐஸ்வர்யம் எப்படி சேர்க்கப்பட வேண்டும் என்பதும் இதே நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு. 22ஆம் வசனத்தில் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். பார்த்தீங்களா? அதனோட அவர் வேதனையை கூட்டார். அப்போ நான் வந்து ஒரு ஐஸ்வர்யவான் என்று சொல்வது உலகத்துக்கு அடுத்த ஐஸ்வர்யம் மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதம், அவருடைய ப்ரொடெக்ஷன் எனக்கு இருக்கும்போது அது ஒரு அரணான ஒரு பட்டணமாக இருக்குது. Through worldly sense also it can be possible. என்ன, கர்த்தர் வந்து ஒரு மனிதனை ஆசீர்வதித்து அவனுக்கு தேவையானவற்றை கொடுக்கிற பொழுது அவன் எங்கே இருந்தாலும் அவன் பாதுகாப்பாக இருக்கிறான் என்பதுதான். அதே நேரத்தில் ஏழை என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம் மெட்டீரியலிஸ்டிக் புவர் அப்படின்ற மாதிரி கிடையாது. இது it can also be poor in spiritual realm. அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஏழ்மையான நிலைமையில் இருக்கிறது. நம்ம வெளிப்படுத்தல வாசிக்கிறோம், நீ வந்து ஐஸ்வர்யவான், நான் திரவிய சம்பன்னன் என்று நீ சொல்லுகிற, ஆனால் நீ நிர்வாணியாக இருக்கிற, உன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். காரணம் என்ன? மெட்டீரியலிஸ்டிக்கலி அவங்க வெல்த்தியாக இருந்திருக்கலாம், ஆனால் தேவனிடத்தில் அவங்களுக்கு எந்த ஐஸ்வர்யமும் இல்லை என்பதுதான். அப்போது இந்த இடத்துல நம்ம காணக்கூடிய இந்த அர்த்தம் என்ன? கர்த்தரிடத்துல நம்ம ஐஸ்வர்யவான்களாக இருக்கணும் என்பதுதான். உலகத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்குன்னு சொல்லி தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. Yes, of course worldly wealth also can bring certain level of protection, வல்னரபிலிட்டியிலிருந்து காப்பாற்றுது. But that is not the true intent. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஐஸ்வர்யம் தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக இருப்பது தான்.
நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும். ஸோ நீதிமான்கள் பிரயாசப்படுகிற பொழுது மற்றவர்களுக்கு அவங்க ஜீவனை கொண்டு வருகிறாங்க. அதன் மூலமாக அநேகர் பலனடைகிறாங்க. ஆனால் துன்மார்க்கன் செய்யக்கூடிய செயலால் அநேகர் பாவத்துக்குள்ளாக இழுக்கப்படக்கூடிய காரியம் உண்டாகுது. புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான், கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான். அப்போ நான் புத்திமதிகளை அலட்சியப்படுத்தக்கூடாது. என்னை விசாரித்து எனக்கு புத்தி சொல்லுகிறவர்களை மதித்து அந்த புத்திமதிகளை ஏற்றுக்கொள்கிற பொழுது அது சிரசுக்கு ஒரு மகுடம் போல இருக்குது. ஆனால் நான் அதை அசட்டை பண்ணினா நான் என்ன செய்ய முடியாது, வரக்கூடிய ஆபத்திலிருந்து என்னை காத்துக்கொள்ள முடியாது என்பதே. பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறுகிறவன் மதிகேடன். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். ஸோ ஒரு காலத்தில் நம்ம அதிகமாக பேசிக்கொண்டே இருந்திருப்போம். அதிகமான வார்த்தைகளை பேசுவது பிரியமாக இருந்திருக்கும். So we get an attention in a crowd, we want to just be the centre of attraction என்று சொல்லி நம்ம செய்யும்போது என்ன ஆயிடுது, மிகுதியான சொற்களை பேசிக்கொண்டே போவோம். அப்போ யாரையாவது தூஷித்து எதையாவது தூஷித்து பேசும் பொழுது பாவத்தை சேர்த்து கொள்கிறோம். ஆனால் தன்னுடைய உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான்னு போட்டிருக்கு. அப்போ ஞானம் வந்த பிறகு நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம், நான் ஞானத்தோடு என் நாவை திறக்கணும். தேவையற்ற காரியங்களில் நான் என் வாயை திறப்பது எனக்கு பிரச்சனையை கொண்டு வரும் என்பதை புரிந்து கொள்கிறோம். அதுதான் போட்டிருக்கு, புத்திமான் தன்னுடைய நாவை அடக்குகிறான் என்று சொல்லி. அதே மாதிரி நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசும்பொழுது பலன் உண்டாகும். பேசக்கூடாத இடத்துல பேசிட்டாலும் அது நமக்கு ப்ராப்ளத்தை கொண்டு வரும் இல்லைங்களா? அன்கமிட்டட், தேவையில்லாத விஷயத்தில் போய் கமிட் பண்ணிடுவோம். அதனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் போகாது. ஸோ இன் டேர்ம்ஸ் ஆஃப் அதனுடைய ஒர்தினஸ் என்பது பார்க்குறோம். நீதிமானுடைய நாவுக்கு அவ்வளோ ஒரு ஒர்தினஸ் இருக்குது. ஆனால் துன்மார்க்கனுடைய மனசு அல்லது அவனுடைய நாவு ஒன்றுக்கும் உதவாது என்பதை பார்க்கிறோம். நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியினத்தால் மாளுவார்கள். அப்போ கர்த்தருடைய நீதி அவருடைய வார்த்தைகளில் இருக்குது. அந்த வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் பேசி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தி சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகள் நம்மை போஷிக்கும். காரணம் என்ன? இந்த வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய பலன் நம்மை சரியான பாதையிலே நடத்தி செல்வதனால அது நமக்கு பலனை கொண்டு வரும். ஆனால் மூடர்கள் தங்களுடைய மதியினத்தினாலேயே மாண்டு போவார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இது இப்போதான் நம்ம தியானிச்சோம்.
ஸோ என்பது ஐஸ்வர்யம் என்பது தேவனிடத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்குது. தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு, புத்திமானுக்கோ ஞானம் உண்டு. துன்மார்க்கன் பயப்படும் காரியம் வந்து நேரிடும், அவனுக்கு வந்து நேரிடும். நீதிமான்கள் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஸோ நான் பயப்படும் காரியம் எனக்கு நேரிட்டது என்று யோபு சொல்கிறாரு ஒரு சமயத்தில். அது மாதிரி சில சமயங்களில் நம்ம துன்மார்க்கத்தில் நடந்தால் அப்போது என்ன வரும்? நம்ம எதை பார்த்து பயப்படுறோமோ அந்த காரியமே நமக்கு சம்பவித்து விடும். ஆனால் ஒரு நீதிமான் தன் இருதயத்தில் வாஞ்சிக்கக்கூடிய விஷயங்களை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பதுனால, ஏன்னா காரணம் என்ன? ஒரு நீதிமானுடைய விருப்பம் கர்த்தருடைய விருப்பத்துக்கு நேராக வந்து நிற்கிது. ஆகையினால அது வாய்க்கக்கூடியதாக இருக்குது. சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் கடந்து போவான், நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். ஆண்டவராகிய இயேசப்பா சொன்னார், என்னுடைய வார்த்தைகளின்படி கேட்டு அதன்படி செய்கிறவன் கற்பாறையின் மீது தன் வீட்டை கட்டின நீதிமானுக்கு ஒப்பாயிருக்கும். இப்போ கற்பாறையின் மீது வீட்டை நம்ம எப்போ கட்டுகிறோம்? கர்த்தருடைய வசனத்தின்படி நம்ம நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய பாதைகள் செவ்வைப்படுகிறது. ஆகனால நம்ம உறுதியான அஸ்திபாரம் உள்ளவங்களாக இருக்கிறோம் என்பது. ஆனால் ஒரு சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கனுடைய வாழ்க்கை வெகுவாக கெட்டு அழிந்து போகிறது. சரி, பற்களும் காடியும் கண்களுக்கு பகையும் எப்படி இருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். ஸோ இந்த வார்த்தை அதை நமக்கு சரியாக கற்றுக் கொடுக்குது. துன்மார்க்கருடைய ஆயுசு நாட்களை குறித்தும் அதே நேரத்தில் கர்த்தருக்கு பயப்படுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் நீடிக்க பண்ணுகிறாரு என்று. இதை வாசிக்கும் போது எனக்கு அந்த ராஜாவுடைய கதை ஞாபகத்துக்கு வருது. கர்த்தருக்கு முன்பாக நான் முன்பு செய்த நீதியை குறித்து அவர் பேசி வருத்தப்பட்டு அழும் பொழுது எசேக்கியா அப்போது ஆண்டவர் என்ன சொன்னார்? உன்னுடைய ஆயுசு நாட்களை நான் கூட்டுவேன் என்று சொல்லி அவனுக்கு ஒரு 15 வருடங்களை கூட்டி கொடுத்தார். காரணம் என்ன? அவன் கர்த்தருடைய பார்வையிலே அவனுக்கு நீதி கிடைத்தது. அவன் அநீதியாக நடந்ததுனால அவனுடைய கால்களில் நோய் வந்து அவன் சாக போகிறான் என்று தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டது. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக எப்போ அழுது அவன் மனம் திரும்பினானோ அடுத்த நிமிடம் அவனுடைய ஆயுசு நாளை கர்த்தர் கூட்டினார். இப்போ துன்மார்க்கம் ஆயுசு நாட்களை குறைக்கிறது, அதே நேரத்தில் கர்த்தருக்கு பயப்படுதல் பெருக பண்ணுது என்பதை நம்ம உதாரணத்தோடு பார்க்க முடியுது. நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். இப்போ கர்த்தருடைய வழி என்பது பூமியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அசட்டை பண்ணக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த பூமியானது என்ன செய்ய விரும்புது? தனது விருப்பத்தின்படி தனக்கு பெயர் விளங்க என்ன செய்யணும் என்று மனிதர்கள் யோசிப்பதனால கர்த்தருடைய வழிகளை அவங்க விரும்புவதில்லை. ஆனால் அதனுடைய அக்கிரமத்தின் வழியினுடைய விளைவு என்ன? கலக்கத்தையே கொண்டு வருகிறது. ஆனால் கர்த்தருடைய வழியில் உத்தமமாக நடக்கிறவர்கள் அவர்கள் எந்த நாளும் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஏன்னா கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அரணா இருக்கிறாரு. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போ. நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது. ஸோ அப்போ இந்த மூன்றுமே நீதிமான்களுக்கு வரக்கூடிய பலன். அசைக்கப்படுவதில்லை நீதிமான்கள். தாவீது சொன்ன அதே வார்த்தைகள் இங்கேயும் ஒத்து போகுது. கர்த்தர் என்னுடைய கண்களுக்கு முன்பாக நான் அவரை வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பாரிசத்தில் இருக்கிறதுனால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்னார். அது என்ன? நாள்தோறும் கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கிற ஒரு இருதயம், கர்த்தருடைய வார்த்தைகளில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு இருதயம் அசைக்கப்பட்டு போவதில்லை. அதே நேரத்தில் ஞானமும் அவருடைய நாவிலிருந்து வெளிப்படும், அவருடைய உதடுகள் கர்த்தருக்கு பிரியமானவைகளை பேச அறியும். அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கக்கூடியது என்ன? துன்மார்க்கருக்கு அவருடைய வாழ்வு கெட்டு போகிறது. அவருடைய நாவுகள் என்ன கொண்டு வருது? தனக்குத்தானே ஆக்கினையை கொண்டு வருது, மற்றவர்களுக்கும் ஆக்கினையை கொண்டு வருது. அதே நேரத்தில் அது ஒரு மாறுபாடு உள்ளதாக இருக்குது. பெர்வர்டட் ஸ்பீச் என்று சொல்லக்கூடியது அந்த மாறுபாடு உள்ள ஒரு நாவாக இருக்குது. ஸோ ஆகையினால நம்மளும் நாவுனால நலமானதை பேசுகிறோம். நீதியில் நடக்கும்போது மாறுபாடுகளை தவிர்த்து விடுகிறோம். பெரும்பாலும் உதடுகளின் மாறுபாடுகள்னால தான் அதிகமான பாவம் வந்து இந்த நாளில் வந்து சேருது. அதனால் we have to protect our tongue என்பதைத்தான் அதிகமாக இதில் கற்றுக்கொள்கிறோம். ஆமேன்.